ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் ஆவணி மாதத்துக்குரிய பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே வந்து ஒரு சிறப்பான பலன் செய்ய இருக்குது. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா முதல் ராசி, நம்முடைய ராசிகளேனா அது முதல் ராசி மேசம். சரிங்களா? மேச ராசிக்கு பார்க்க இருக்கோம். பொதுவாக அந்த மேச ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா எப்பவுமே தர்ம காரியங்கள் செய்வதில் அதிக ஈடுபாடு கொண்டதாக இருப்பாங்க. எதையுமே வந்து துடிப்புடன் செயல்படுவாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப ஆர்வத்தோடும் செயல்படுவாங்க, அவசரப்பட்டும் செய்வாங்க. அவசரம் கொடுக்க அந்த மாதிரி கூட சொல்லுவாங்க சில பேரை. அது மாதிரி செய்யக்கூடியவங்க தான் அந்த மேச ராசிக்காரவங்க. அவங்களுடைய இலக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன இலக்கு நினைக்கிறாங்களோ அதை நிச்சயமாக அடைவாங்க. நிறைய மேசராசி அன்பர்கள் அரசாங்க ஈடுபாடில் உள்ளவங்களாக இருப்பாங்க, இல்லை அரசியலில் இருப்பாங்க, இல்லை அதிகாரமிக்க ஒரு பணியில் இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு அரசாங்க ஆதாயம் கிடைக்கும். இதுதான் மேசராசி அன்பர்களுடைய அந்த பொதுவான பலன்கள். இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருகிற ஆவணி மாதம் ஒரு மிகச்சிறந்த ஒரு பலனை செய்ய இருக்குது. பொதுவாக ஆவணி மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே ஒரு சிம்ம ராசியில் சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய மாதம் தான் அந்த ஆவணி மாதம். அதனால தான் அந்த ஆவணி மாதத்தை நம்ம முக்கியமாக கருதுகிறோம். ஏன்னா அந்த ஆவணி மாதத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவுமே வந்து வெற்றி பெறும், அது எந்த காரியமாக இருந்தாலும். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது வளர்ச்சி தரக்கூடிய கிரகம். அப்போ அந்த கிரகம் சிம்ம வீட்டில் அமரும் பொழுது கண்டிப்பாக அனைத்து ராசிக்குமே ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் ஒரு பொதுவாக எடுத்துக்கங்களேன், ஒரு சிம்ம ராசியில் அதுவும் ஆவணி மாதத்தில் எந்த ஒரு குழந்தை பிறந்திருக்கோ சரி, அந்த குழந்தை வந்து பின்னாடி வளர்ந்து அரசியலோ இல்லை அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடிய நிலையோ இல்லை ஏதோ ஒரு வகையில் அரசாங்கத்தால் ஆதாயம் பெறக்கூடிய குடும்பமாக இருக்கும். கண்டிப்பாக ஆவணி மாதம் பிறந்த குழந்தை நல்லபடியாக தன்னுடைய வாழ்க்கைக்கு சிறப்பாக வந்து போயிட்டுருக்கும். அவங்களுக்கு வந்து வருமானத்திலும் சரி, கௌரவம், புகழ் எல்லாமே கிடைக்கும். அத்தகைய தான் அந்த ஆவணி மாதம். அந்த ஆவணி மாதத்தில் கிரக நிலை பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் மேச ராசியுடைய ராசிநாதன் செவ்வாய் வந்து ரிஷபத்தில் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து குருவோட சேர்க்கை பெற்றிருக்கிறார். அதே போல் ராசிக்கு நான்காம் வீடான கடகத்தில் புதன் இருக்கார். அதாவது ஐந்தாம் வீடான சிம்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் ப்ளஸ் சுக்கிரனும் இருக்காங்க. ஆறில் கன்னியில் கேது இருக்கார். அதே போல் உங்களுக்கு ராசிக்கு 10ல் வந்து சனி இருக்கார், வக்ரமாக இருக்கார். அதே போல் 11ல் ராகு இருக்கார். சரிங்களா? பொதுவாக இந்த ஆவணி மாதத்தில் உங்கள் ராசிநாதன் என்ன பண்ணுறாருன்னா குருவோட சேர்றார். ஒரு ரெண்டாம் வீட்டில் குருவோட சேர்றார். அப்போது நீங்கள் வந்து இப்போ என்ன மாறுறீங்க, குருவாக மாறுறீங்க. அப்போது அதாவது பணம் சார்ந்த, பொதுவாகவே ரெண்டாம் பாகம்னா நம்ம பணம் தான் எடுத்துக்கணும். பணம், வருமானம், குடும்பம், தனம், குடும்ப உறுப்பினர்கள், வாக்கு இதெல்லாமே குறிக்கும். அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, இப்போ செவ்வாய் இல்லை, இப்போ குருவாக மாறும் பொழுது உங்களுக்கு வருமானம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் மற்றவருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஆளாக இருப்பீங்க. உங்களுடைய எல்லா குணங்கள் எல்லாமே கொஞ்சம் சாந்தமாக போகக்கூடிய குணமாக இருக்கும். பொதுவாக இந்த குருவோட சேர்க்கை இருக்க வரைக்கும் எப்படி இருப்பீங்க, ஒரு மென்மையான ஒரு போக்கை கடைபிடிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதே போல் பெரும் பணங்கள், அதாவது யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ அவங்களுக்கு அந்த பணத்தை தேவையை வந்து நிறைவேற்றி கொள்ளக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் குரு செவ்வாய் சேர்க்கை இருக்கிறனால உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பணம் பூர்த்தி ஆகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு கண்டிப்பாக இருக்குங்க இந்த மாதம். அதுலேயும் குருவாக இருக்கனால கண்டிப்பாக எதையுமே வந்து ஒரு யோசித்து முடிவெடுத்து செய்வீங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில் சக்ஸஸை கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு 4ல் வந்து பார்த்தீங்கன்னா புதன் இருக்கார். அப்போ வீடு கட்ட நினைக்கிறவங்க, ஒரு இடம் வாங்க நினைக்கிறவங்க, ஒரு பத்திரப்பதிவு செய்ய நினைக்கிறவங்க, அட்லீஸ்ட் ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்துக்காகவாச்சும் ஒரு பத்திரிக்கை அடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா 4ல் புதன் இருக்குது. கண்டிப்பாக இடம் சார்ந்து வீடு சார்ந்து ஏதோ ஒரு வகையில் பேச்சுவார்த்தைகள், அது கொடுக்கலாம் இருக்கலாம், வாங்கலாம் இருக்கலாம், அதாவது இல்லை ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த விஷயங்கள் உங்களை தேடி வரும். அதே போல் 5ஆம் பாகம் சொல்லக்கூடிய பாகம் உழைப்பில்லாத வருமானம் சொல்லக்கூடிய இடத்துல 5 சூரியன் இருக்கார். கண்டிப்பாக குழந்தைகளுக்காக மேற்கல்வி கற்றுக்கிறதுக்கோ அல்லது அரசாங்கத்தில் ஏதோ உதவி கேட்டிருந்தீங்கன்னா கூட அந்த லோனோ விஷயமோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் அரசாங்கத்தை நாடி இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவரட்டாக முடியக்கூடிய காலமாக அந்த ஆவணி மாதம் இருக்குங்க. அதுபோல் சுக்கிர பகவான் இருக்கிறார். கண்டிப்பாக சொகுசு வாகனங்கள் வாங்கலாம். கண்டிப்பாக சொகுசு வாகனங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். 4 சக்கர வாகனங்கள் அல்ல இலகு வாகனங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வாகன சேர்க்கை ஏற்படும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி இருக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து வேலைவாய்ப்பு தேடினீங்கன்னா அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் குழந்தைகள் படிப்புக்காக கண்டிப்பாக நீங்கள் செலவு செய்யலாம். கண்டிப்பாக அதில் வந்து தேர்ச்சி பெறுவாங்க. அதே போல் உங்களுக்கு எப்போவுமே இந்த 1.5 வருஷமாக காலமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேச ராசிக்கு அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் பாவத்தில் சனி பகவான் வக்கரையில் இருக்கிறார். அதே போல் 12ல் ராகு பகவான் இருக்கிறார். தொழிலில் வந்து நீங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அது மூலமாக உங்களுக்கு இன்னொரு தொழில், புதிய தொழில் அமைப்பதற்கான சூழ்நிலைக்கும் இந்த ஆவணி மாதம் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் வளர்ச்சி தரக்கூடிய மாதம், அனைத்திலுமே வளர்ச்சி தரும். அப்போ தொழில் வளர்ச்சி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மேச ராசிக்கு இருக்கும். ஏன்னா திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய 5ஆம் பாவத்தில் சூரியன் உங்களுக்கு அமர்கிறார். அப்போ 1 5 9 அதாவது உழைப்பில்லாத வருமானம், மகாலட்சுமி பாக்கியம் சொல்ல 9ஆம் பாக்கியம், உங்கள் லக்ன பாவகம், ராசி பாவகம் இதெல்லாம் சேர்ந்து செயல்படுவதனால உங்களுக்கு கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு ஆதாயமோ, அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு அனுகூலமோ, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு முன்பின் தெரியாதவர்கள் இல்லை அல்லது ஊர் தலைவர் இல்லை அரசியல் உள்ளவங்க ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் உள்ள பணிச்சுமைகள், அதாவது வறுமை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு இந்த மாதம். அதை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக இந்த ஆவணி மாதங்கிறது மேச ராசிக்கு ஒரு உன்னதமான மாதம். சரிங்களா? ஐந்தாம் பாவம் காலபுருஷனுக்கும் ஐந்தாம் பாவம், உங்களுக்கும் மேச ராசிக்கு முதல் ராசிக்கும் அது ஐந்தாம் பாவம். அப்போ ஐந்தாம் பாவங்கிறது நீங்கள் நம்ம உழைப்பில்லாத வருமானம் சொல்லக்கூடாது, நம்ம வந்து தேடி போக வேண்டியதில்லை. சரிங்களா? தானாக முன் பிறவியில் செஞ்ச நம்ம என்ன வினை செஞ்சுருக்கோமோ, முன்பிறவியில் செஞ்ச புண்ணியத்துக்கு பலனை ஆவணி மாதம் கொடுக்கும். சரி, அப்போ போன பிறகு நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அந்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கும். அதுவும் சூரியன் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது கண்டிப்பாக போன பிறகு செஞ்ச புண்ணியத்துக்கு பலனை இந்த ஆவணி மாதம் அணுகக்கூடிய காலம், அதாவது முன்னோர்கள் ஆசி மூலமாக கிடைக்கும். சரிங்களா? பொதுவாக அந்த ஆவணி மாதம் என்ன முன்னோர்கள் ஆசி கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு முன்னோர்கள் ஆசியும் கிட்டும், குலதெய்வ வழிபாடும் செய்வீங்க, குலதெய்வத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா ஐந்தாம் பாவம் குலதெய்வம். இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும். அதே போல் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெயர், கௌரவம், புகழ் எல்லாமே கிடைக்குங்க. அதே போல் யாராச்சும் வந்து இந்த மாதிரி வாடகை ஒரு பில்டிங் கட்டி வாடகைக்கு விடுறது, இந்த மாதிரி சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும். அப்போ கண்டிப்பாக இந்த ஆவணி மாதங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்திலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும். அதை பயன்படுத்திக்கங்க. மேசராசி என்பது தொடர்ச்சி நமக்கு ரொம்ப ஜாதகங்கள் அனுப்பி ஆதரவு கொடுத்து வரீங்க. அனைவருக்கும் நன்றியை சொல்லி இந்த ஆவணி மாதங்கிறது மேசராசிக்கு வாழ்க்கை தரம் உயர்வதற்கு அனைத்து வகையிலும் உதவும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக அதை வந்து அடித்து உறுதியாக சொல்கிறேன்.